அத்தியாயம் - 33. மந்திர ஆலோசனை. வாதாபி பெரும் போர்ல பல்லவ சைனியம் மகத்தான வெற்றி அடைந்து ஒரு வார காலம் ஆயாச்சு. வாதாபி கோட்டையின் பிரதான வாசலுக்கு எதிரில ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கூடாரத்தை அமைச்சிருக்கிறாங்க. அந்த கூடாரத்துக்கு மேல கம்பீரமா ரிஷப கொடி காத்துல பறந்துகிட்டு இருக்கு. கூடாரத்துக்கு உள்ள மாமல்லரோட தலைமையில மந்திர ஆலோசனை சபை கூடியிருக்கு. மாமல்லரை சுத்தி உட்கார்ந்து இருக்க கூடிய மந்திரிகளோட முகங்கள்ல மாபெரும் போரில் வெற்றி பெற்ற பெருமித உணர்ச்சி காணப்பட்டா கூட சிறிது கவலைக்கான அறிகுறியும் காணப்படுது. மந்திர ஆலோசனை சபையில இருக்கிற மாமல்லரோட முகத்துல எள்ளும் கொள்ளும் வெடிக்குது. அவரோட முகத்தை பார்த்தாலே தெரியுது அங்க ஏதோ காரசாரமான விவாதம் நடந்துகிட்டு இருக்குன்னு. என்னன்னு விசாரிச்சோன்னா வாதாபி நகர பிரமுகர்கள் கிட்ட இருந்து வந்த சரணாகதி ஓலைதான் இவ்வளத்துக்கும் காரணம்னு தெரியுது. போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்த உடனே பல்லவ சைனியம் ரெண்டு பகுதியா பிரிக்கப்படுது. ஒரு பகுதிய கிழக்கே இருந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய வேங்கி படையை தாக்குறதுக்கு வசதியா 2 காத தூரம் கிழக்கே நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்னொரு பகுதி சைனியத்தை வாதாபி கோட்டையை தாக்கி கைப்பற்றுறதுக்காக ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வாதாபி கோட்டையை கண்டிப்பா தாக்கியே ஆகணுங்கிற முடிவுல மாமல்லர் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருக்கிறார். மாமல்லர் ரொம்ப கோபமா இருக்கிறார். பெரும் போர்ல வெற்றி பெற்று திரும்பிய வீரர்களுக்கு இளைப்பாற அவகாசம் கூட அவர் கொடுக்கல. சேனாதிபதியவும் மத்தவங்களையும் ரொம்ப வேகமா செயல்படுமாறு சொல்றாரு. அவரே குதிரை மேல ஏறி கோட்டையை சுத்தி வந்து அங்கங்க இருக்கக்கூடிய வீரர்களை உற்சாகப்படுத்துறாரு. ஒரே மூச்சுல அகழிய கடக்கிறது எப்படி, கோட்டை மதில் மீது தாவி ஏறுவது எப்படி, அங்கே காவல் இருக்கக்கூடிய சளுக்க வீரர்கள் மீது ஈட்டியை எரிஞ்சு கொல்லுறது எப்படி, கோட்டைக்குள்ள புகுந்த உடனே அவங்க செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன, இதையெல்லாம் பத்தி மாமல்ல சக்கரவர்த்தி அவரே அந்த வீரர்களுக்கு விவரமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. மாமல்லரோட இந்த நடவடிக்கைகளை பாக்குற சேனாதிபதி ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த காரியங்களெல்லாம் நான் செய்ய மாட்டேனா, என் மேல உங்களுக்கு அவ்வளவு அவநம்பிக்கையா அப்படின்னு மாமல்லரை பார்த்து கேட்கிறாரு. மாமல்லர் இப்படி கோட்டை தாக்குதலை ஆரம்பிக்கக்கூடிய விஷயத்துல அவசரப்பட்டதுக்கு காரணம் இதுதான். எங்க தாக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால கோட்டைக்குள்ளிருந்து சமாதான தூது வந்துருமோன்னு பயந்தாரு. அவர் பயந்த மாதிரியே உண்மையிலேயே சமாதான தூது வந்துருச்சு. மறுநாள் கோட்டை தாக்குதலை ஆரம்பிக்கலான்னு தீர்மானிக்கப்பட்டிருந்த சமயத்துல கோட்டை முன்வாசல்ல சமாதான வெள்ளை கொடி தூக்கப்படுது. நூலேணி வழியா 2 வீரர்கள் இறங்கி வராங்க. இறங்கி வந்த வீரர்கள் அவங்க கொண்டு வந்திருந்த 2 ஓலைகளையும் சேனாதிபதி பரஞ்சோதி கிட்ட ஒப்படைச்சிட்டு திரும்பி போயிடுறாங்க. அந்த 2 ஓலையில ஒரு ஓலை கோட்டை தலைவன் தளபதி பீமசேனன் சக்கரவர்த்திக்கு எழுதினது. வாதாபி நகர பிரமுகர்கள் கூடி யோசிச்சு கோட்டையை எதிர்ப்பு இல்லாம காஞ்சி சக்கரவர்த்தி கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னும், வாதாபி அரண்மனையில் இருக்கக்கூடிய சகல செல்வங்களையும் கோட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய யானைப்படைகள் குதிரைப்படைகள் இவற்றையும் மாமல்ல சக்கரவர்த்திக்கு கொடுத்துவிட இணங்குவதாகவும், இது போக அவர் விதிக்கக்கூடிய மற்ற எல்லா நிபந்தனைகளுக்கும் உட்பட சம்மதிப்பதாகவும் அந்த ஓலையில எழுதியிருக்கு. மாமல்ல சக்கரவர்த்தி கருணை கூர்ந்து கோட்டையை தாக்காமல் இருக்கணும்னு, நகர மாந்தர்களையும் அவர்களுடைய வீடு வாசல் சொத்து சுதந்திரங்களையும் காப்பாற்றி கொடுத்து அருளணும்னு அந்த ஓலையில கேட்கப்பட்டிருக்கு. மாமல்ல சக்கரவர்த்தி இந்த சமாதான கோரிக்கையை ஏத்துக்கிட்டார்னா கோட்டை காவல் தலைவனாகிய தளபதி பீமசேனன் தன் கீழே இருக்கக்கூடிய எல்லா வீரர்களுடனும் சரணாகதி அடைய தயாரா இருக்கிறதாக அந்த ஓலையில சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இந்த சமாதான ஓலையை பத்தி எந்த விதத்திலும் சந்தேகப்பட வேண்டாம். உண்மையும் அப்படிதான். பல்லவ சைனியம் போர்ல வெற்றி பெற்றது அப்படிங்கிற விஷயம் வாதாபி நகர மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. இதனால அந்த மக்களிடையே பயம் உண்டாகுது. அவங்கவங்க வீட்டுல அழுது புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கோட்டைக்கு உள்ள காவலுக்கு தேவையான வீரர்களோ யுத்த தளவாடங்களோ இல்லைன்னோ இந்த முற்றுகை நீடிச்சதுன்னா உணவுக்கே பஞ்சம் ஏற்படும்னு அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இந்த முற்றுகை நீடிக்கப்பட்டால் அதிகபட்சம் ஒரு மாச காலம் வேணா நீடிக்கலாம் வாதாபி மக்கள். அதுக்கப்புறம் இந்த பல்லவ சைனியம் அந்த கோட்டையை உடைச்சுக்கிட்டு உள்ள போகும்போது பல்லவ வீரர்கள் கிட்ட எந்த கருணையவும் வாதாபி மக்கள் எதிர்பார்க்க முடியாது. இதையெல்லாம் யோசிச்சுதான் வேற வழி இல்லாம தான் கோட்டை தலைவன் பீமசேனன் அந்த சமாதான ஓலையை அனுப்பி வச்சிருக்கிறாரு. எதையுமே பொறுமையா ஆலோசிச்சு செய்யக்கூடிய சக்கரவர்த்தி மாமல்லர் அன்னைக்கு மந்திர ஆலோசனை சபையில பொறுமையின்றி ஆத்திரப்பட்டு அத்தனை பேர் மேலையும் எரிஞ்சு விழுறாரு. அவருக்கு அந்த ஓலையை பார்க்கும் போதே கோப கோபமா வருது. எல்லாரும் கேட்கிற மாதிரி அந்த ஓலையை வாசிச்சப்ப மாமல்லரோட கண்கள்ல தீ பொறிதான் பறக்குது. எந்த காரணத்தினாலேயோ அந்த சமாதான கோரிக்கை சக்கரவர்த்திக்கு பிடிக்கலங்கிறது அவருடைய முகபாவத்தில் இருந்தும் பேச்சுவார்த்தைகள்ல இருந்தும் அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெளிவா தெரியுது. ஆனாலும் சக்கரவர்த்தி அந்த ஓலை விஷயமா அவர்களுடைய அபிப்பிராயத்தை கேட்கிறப்ப தங்களோட மனசுல பட்டதை ஒவ்வொருவரும் உள்ளபடி சொல்றாங்க. அதாவது சரணாகதியை ஒத்துக்கிட்டு நகரத்தையும் நகர மக்களையும் காப்பாற்ற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாங்க. மந்திர ஆலோசனை சபையில இருக்கக்கூடிய எல்லாருமே சமாதானத்துக்கு அனுகூலமா தங்களோட அபிப்பிராயத்தை சொல்லிட்டு வர்றப்ப மாமல்லர் ஆ ஓஹோ அப்படியா அப்படின்னு பரிகாச குரல்ல பதில சொல்றாரு. சேனாதிபதி பரஞ்சோதியும் இலங்கை மானவன்மரும் மட்டும் அபிப்பிராயம் சொல்லாம இருக்கிறாங்க. நீங்க ஏன் ஒண்ணுமே சொல்லாம நிக்கிறீங்க? சேனாதிபதி, உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு மாமல்லர் குறிப்பிட்டு கேட்கிறாரு. பிரபு, நானும் சண்டையை நிறுத்தணும்னு தான் அபிப்பிராயப்படுறேன். குற்றமற்ற ஜனங்களை கஷ்டப்படுத்துறதுல என்ன பிரயோஜனம்? இதுவும் போக சரணாகதி அடைவதாக அவங்க சக்கரவர்த்தி கிட்ட உயிர் பிச்சை கேட்கும் போது வேற என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. சேனாதிபதி, என்ன சொல்றீங்க? நீங்க கூடவா இப்படியெல்லாம் தர்ம நியாயம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க? புலிகேசி நம்ம நாட்டுல செஞ்ச அக்கிரமங்களை எல்லாம் மறந்துட்டீங்களா? இந்த நகரத்தை நாம எரிச்சு சாம்பலாக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரிஞ்சிருந்துமா இப்படி பேசுறீங்க? திடீர்னு உங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு? யுத்தம் போதும் போதும்னு ஆயிருச்சா? ரத்தத்தை கண்டு பயம் வந்துருச்சா? உயிர் மேலையும் உடைமை மேலையும் ஆசை வந்துருச்சா? மானவர்மரே, நீங்க ஒருத்தராவது என் கட்சியில இருக்கிறீங்களா? அல்லது நீங்களும் இந்த புத்த பகவானுடைய பரமானந்த சிஷ்யர்கள் கூட சேர்ந்து சாத்வீகம் மேற்கொண்டு அஹிம்சாவாதியா மாறிட்டீங்களா அப்படின்னு தீயா கக்குறாரு வார்த்தைகளை. மாமல்லரோட மனசுல என்ன இருக்குங்கிறத மானவர்மர் புரிஞ்சுக்கிறாரு. சிவகாமிக்கு மாமல்லர் கொடுத்த வாக்குறுதியை எப்படியாவது நிறைவேற்றணுங்கிறதுனாலதான் இந்த சமாதான கோரிக்கையை ஏற்க மறுக்கிறாருன்னும், சமாதான கோரிக்கையை ஒத்துக்கிட்டா அவரோட வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாதுங்கிறதையும் அவர் உணர்ந்திருக்கிறாரு. உண்மையிலேயே சேனாதிபதி பரஞ்சோதி சமாதானத்துக்கு சாதகமா எப்படி தன்னோட அபிப்பிராயத்தை சொன்னாரு அப்படிங்கிறது தான் மானவர்மருக்கு அதிக ஆச்சரியத்தை கொடுக்குது. ஒருவேளை சமாதானத்துக்கு சரின்னு சொல்லிட்டா கோட்டை தாக்குதலுக்குன்னு மானவர்மர் விசேஷ பயிற்சி அளித்திருந்த யானைப்படைய உபயோகப்படுத்துறதுக்கு சந்தர்ப்பமே இல்லாம போயிருமேங்கிற எண்ணமும் அவரோட மனசுல ஒரு பக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில மானவர்மன் சொல்றாரு, பிரபு, பல்லவ நாட்டு வீர தளபதிகள் எல்லாரும் ஒரே விதமான அபிப்பிராயத்தை சொல்லி இருக்கும் போது வேறொரு அபிப்பிராயத்தை சொல்ல எனக்கு தயக்கமா இருக்கு. அதிலும் சேனாதிபதியாருக்கு மாறாக நான் எந்த அபிப்பிராயத்தையும் சொல்ல விரும்பல அப்படிங்கிறாரு. மாமல்லர் அதிகார தொனியில சொல்றாரு, மானவர்மரே, எல்லாரும் ஒரே அபிப்பிராயத்தை தெரிவிக்கணும்னு இருந்திருந்தா இந்த மந்திர ஆலோசனை சபை கூட வேண்டிய அவசியமே இல்லை. இங்க எல்லாரும் தங்களோட அபிப்பிராயத்தை தைரியமா சொல்லலாம், யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு கர்ஜிக்கிறாரு. பிரபு, நீங்க ஆணையிட்டதுனால நான் சொல்றேன், இந்த சமாதான கோரிக்கையை நாம ஒத்துக்க கூடாதுன்னு எனக்கு தோணுது. செய்யற பாவத்தை எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் சரணாகதி அடைஞ்சிட்டா போதுமா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சேனாதிபதி பரஞ்சோதி குறுக்கிட்டு, வாதாபி நகர மக்கள் என்ன பாதகத்தை செஞ்சாங்க? பாதகன் புலிகேசி செஞ்ச காரியத்துக்கு அவங்களை எப்படி பொறுப்பாக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே மானவன்மன் சொல்றாரு, சேனாதிபதி இந்த மாதிரி சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. புலிகேசி செஞ்ச அக்கிரமங்களை எல்லாம் இந்த ஜனங்க பார்த்து ரசிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. அந்த அக்கிரமங்களை தடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணாங்களா? பாதகன் புலிகேசிக்கு பக்கபலம் அளிச்சதெல்லாம் இவங்க தானே. புலிகேசி கொள்ளையடிச்சிட்டு வந்த பொருட்களை எல்லாம் பகிர்ந்து அனுபவிச்சதும் இவங்க தானே. புலிகேசி சிறை பிடிச்சிட்டு வந்த ஆண்களையும் பெண்களையும் அடிமையா வேலை வாங்கினது இவங்க தானே. ஆயன சிற்பியாரின் குமாரிய இந்த நகரத்தின் நாற்சந்தியில் நடனமாடச் சொல்லி பல்லவ சாம்ராஜ்யத்தையே அவமதித்து அழியாவசைக்கு ஆளாக்கலையா? இதையெல்லாம் நமது வீர சேனாதிபதி மறந்துட்டாரா அப்படின்னு மானவர்மன் சொன்னப்போ மாமல்லரோட பார்வை எப்படி இருந்துச்சுன்னா சேனாதிபதிய ஒரு வாளால குத்துற மாதிரி இருக்கு. சேனாதிபதி பரஞ்சோதி ரொம்ப நிதானமா பதில் சொல்றாரு. பல்லவேந்திரா, மானவர்மருக்கு ஞாபகம் இருக்கக்கூடிய விஷயங்கள் எனக்கு மறந்து போகுமா என்ன? அதை பத்தி நான் உங்ககிட்ட தனியா பேசணும்னு நினைச்சிருந்தேன். ஆனா மானவர்மர் சிவகாமி தேவியை பத்தி பேச்சு எடுத்ததுனால நானும் இப்பவே சொல்லிடுறேன். சமாதான ஓலை கொண்டு வந்த தூதுவர்கள் இன்னொரு ஓலையை எனக்கு தனியா கொண்டு வந்தாங்க. சிவகாமி தேவி எழுதிய அந்த ஓலை இந்தா இருக்கு, தயவு செய்து அதை படிச்சு பாருங்கன்னு சேனாதிபதி பரஞ்சோதி சக்கரவர்த்தி மாமல்லர் கிட்ட அந்த ஓலையை கொடுக்கிறாரு. மாமல்ல சக்கரவர்த்தி அந்த ஓலையை படிக்க படிக்க சிவந்திருந்த அவருடைய கண்கள் இன்னும் அதிகமா சிவக்க ஆரம்பிக்குது. அளவு மீறிய கோபத்தினால ஓலையை பிடிச்சிருந்த அவருடைய கைகள் நடுங்க ஆரம்பிக்குது. படிச்சு முடிச்ச உடனே அந்த ஓலையை ரெண்டு கைகளாலும் கிழிச்சு போட முயற்சி பண்றாரு. உடனே சேனாதிபதி குறுக்கிட்டு, பல்லவேந்திரா, ஓலை என்னுடையது, கருணை கூர்ந்து திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு கேக்குறாரு. என்ன தைரியம் பரஞ்சோதிக்கு! மாமல்லர்கிட்ட எப்படி அவர் இப்படி கேட்கலாம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தோணுதா? இல்ல அவருக்கு வந்த ஓலை தானே, இதை எப்படி மாமல்லர் கிழிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? சொல்லுங்க.